திருப்பூரிலே இன்றைக்கு பின்னலாடை தொழிலுக்கும் அதை சார்ந்து நிற்கக்கூடிய வெவ்வேறு தொழில்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் மிகப்பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கையை ஒன்றிய அரசு, மோடி அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் முன்னுரையாக ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். இன்றைக்கு திருப்பூர் மிகப்பெரிய அளவிலே இந்தியாவே உற்று நோக்கக்கூடிய ஒரு தொழில் நகரமாக, குறிப்பாக பின்னலாடையின் தொழிலின் காரணமாக உருவாகி இருக்கின்றதென்றால், அந்த பின்னலாடை தொழிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இங்கே கொண்டு வந்த இரண்டு சகோதரர்களை நான் குறிப்பிட்டாக வேண்டும். ஒருவர் பேர் எம்ஜி குலாம் காதர் சாஹிப், இன்னொருவர் அவருடைய சகோதரர் சத்தார் சாஹிப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் அவர்கள் வந்து தலை சுற்றி மிஷின் என்று அழைக்கப்பட்ட ஒரு இயந்திரத்தை கொண்டு வந்து கையால் சுற்றி இந்த பின்னலாடைகளை தயாரித்து அவர்களே விற்பனை செய்வதற்காக திருப்பூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களுக்கு எடுத்து சென்று பிறகு மெல்ல மெல்ல அந்த நிறுவனம் வளர்ந்து பேபி நிட்டிங் கம்பெனி என்ற பெயருடன் செயல்பட்டு அது திருப்பூர் பின்னலாடை உலகினுடைய ஒரு தலைநகரமாக மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அமெரிக்க அரசாங்கத்தினுடைய இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய, அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருள்களுக்கு ஐம்பது விழுக்காடு டாரிஃப் என்று சொல்லக்கூடிய அந்த சுங்கவரி விதித்தது குறித்து எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் குறிப்பிட்டது போல, நீண்ட நெடிய காலம் தன்னுடைய நண்பர் என்று சொல்லக்கூடிய ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையை பற்றி மோடி வாய் திறக்கவில்லை. இந்த மௌனமாக இருந்த மோடி சில நாட்களுக்கு முன்னால் அவருடைய சொந்த மாநிலமான குஜராத்துக்கு செல்கிறார். அகமதாபாத்திலே மோடி உரையாற்றுகிறார். அப்படி உரையாற்றும் போது அவர் சொல்கிறார், அகமதாபாத்தின் மண்ணிலிருந்து, காந்தியடிகள் அவர்களுடைய மண்ணிலிருந்து நான் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன். சிறிய வியாபாரிகள், கடைக்காரர்கள், விவசாயிகள், அதே போல பண்ணை வளர்ப்பாளர்கள், இவர்களுக்கெல்லாம் நான் மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பேன்.
மிகப்பெரிய கேடுக்கும் உங்களுக்கும் இடையிலே ஒரு சுவராக நான் நிற்பேன் என்று மோடி குறிப்பிட்டிருக்கிறார். நல்ல வார்த்தைகள் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. விவசாயிகளை பற்றியும் கோழிப்பண்ணை வளர்க்கக்கூடியவர்களை பற்றியும் அவர் குறி அவர் சொல்லியிருப்பதை நாம் பாராட்டுகின்றோம். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய உரையில் மிக முக்கியமாக இன்று இந்தியாவையே மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கின்ற தொழிலாளர் வர்க்கம், தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலாளிகள், இவர்களை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. குறிப்பாக இன்று அமெரிக்கா விதித்திருக்கின்ற இந்த சுங்கவரியின் காரணமாக டெக்ஸ்டைல்ஸ் என்று சொல்லக்கூடிய துணி தொழில், அதே போல நகை தொழில், அதே போல கடல் மீன் தொழில், இதே போல பொறியியல் இன்ஜினியரிங் கூட்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருளியல் தொழில்கள், அதே போல் ரசாயனங்கள், அதே போல் தோல் உற்பத்தி தொழில், இவையெல்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் திருப்பூரிலிருந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய ஜவுளிகளில் நாற்பது விழுக்காடு அமெரிக்காவுக்கு செல்கிறது என்றால் அதில் பெரும்பகுதி நம்முடைய திருப்பூரிலிருந்து செல்கிறது என்பதை நாம் விரிவாகவே பார்த்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பிரச்சனையை மட்டும் சுட்டிக்காட்டாமல் இதற்கான தீர்வையும் கூட ஒன்றிய அரசுக்கு மிக தெளிவாகவே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதில் மிக முக்கியமான ஒன்று, இந்த அனைத்து துணி தொழில்களுக்கும் துணி ஏற்ப துணி உற்பத்திக்கும் ஐந்து விழுக்காடுக்கு மேலே எந்த ஜிஎஸ்டியும் விதிக்கக்கூடாது. அதே போல் இதற்காக இறக்குமதி செய்யப்படக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் இறக்குமதி வரி விலக்களிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவசர கடன் உத்தரவாத திட்டம், அதாவது ஆங்கிலத்தில் emergency credit line guarantee scheme என்று சொல்வார்கள், அது முப்பது பர்சன்ட் இந்த தொழிலுக்கு தரப்பட வேண்டும். அதே போல remission of duties and taxes on exported products, ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய அந்த பொருள்களுக்கான சுங்க வரியும் முழுமையாக விலக்களிக்க வேண்டும் என்று மிக தெளிவாக ஒரு கோரிக்கையை ஒன்றிய அரசாங்கத்திடம் வைத்திருக்கின்றார்கள். இது நம்முடைய திருப்பூர் மக்களுடைய, இந்த திருப்பூர் மக்கள் என்றால் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்று சொல்வார்கள். நிதர்சனமாக வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் திருப்பூர் என்று சொல்லலாம். அந்த திருப்பூரை முடக்கக்கூடிய வகையில் இங்கே எழுபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் இந்த தொழிலிலே ஈடுபட்டு இருக்கிறார்கள்.
இந்த ஐம்பது விழுக்காடு சுங்க அமெரிக்க வரி விதிப்பு ஏறத்தாழ உடனடியாக முப்பது லட்சம் மக்களுடைய வேலைகளை பறிக்கக்கூடிய ஒரு வகையில் அமைந்திருக்கின்றது. தொழிலாளர்களுக்காக மக்களுடைய வேதனைகளை புரியக்கூடிய அதே நேரத்தில் ஆதிக்கவாதிகளுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டணி நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அந்த கூட்டணியின் சார்பாக திருப்பூரிலே இன்று ஓங்கி எழக்கூடிய குரல், ட்ரம்பும் மோடியும் சேர்ந்து நம்முடைய தொழில்களை முடக்குவதற்காக செய்திருக்கக்கூடிய இந்த சதித்திட்டங்களை தூள் தூளாக்க வேண்டும். இது ஒரு தொடக்கமாக தான் இருக்க வேண்டும். மோடியையும் ட்ரம்பையும் பணிய வைக்க வரக்கூடிய வகையில் நாம் தொடர்ந்து போராட வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.